வந்துவிட்டது 9 Carat Hallmark தங்க நகைகள். விலை பற்றி கவலை வேண்டாம். இந்தியாவில் தங்கம் வாங்கும்போது விலை உயர்வு எப்போதும் ஒரு பிரச்சினை. அதை சமாளிக்க இனி 9 Carat தங்க நகைகளுக்கும் Hallmark முத்திரை கிடைக்கப் போகிறது. 4 Carat தங்கம் என்றால் 1000 கிராமில் 375 கிராம் மட்டும் சுத்தமான தங்கம். மீதம் செம்பு, வெள்ளி, துத்தநாகம் போன்ற உலோகங்கள். அதனால்தான் விலை குறைவு. உதாரணம், 24 Carat தங்கம் 10 கிராம் ரூபாய் 1 லட்சம் என்றால் 9 Carat தங்கம் 10 கிராம் சுமார் 38,000 ரூபாய் மட்டுமே. இதுவரை 22, 18, 14 Carat தங்கத்திற்கே Hallmark இருந்தது. இப்போது 9 Carat கூட அந்த பட்டியலில் சேர்ந்திருக்கிறது. பண்டிகை காலம் ஆரம்பம் என்பதால் குறைந்த விலையில் Hallmark தங்கம் வாங்க மக்கள் முன் வருவார்கள். குறிப்பாக நகரங்களை விட கிராமங்களில் விற்பனை அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. டிசைனர்களுக்கும் இது நல்ல செய்தி. எந்த டிசைனையும் சுலபமாக செய்யக்கூடியதால் இளைய தலைமுறைக்கு ஸ்டைலிஷ் நகைகள் இனி குறைந்த விலையில் கிடைக்கப் போகின்றன. தங்க நகைகளுக்கு தரச்சான்று வழங்கும் BIS தான் இதற்கும் Hallmark முத்திரை அளிக்கிறது. இதனால் தரமற்ற நகைகள் விற்பனைக்கு வராமல் மக்கள் பாதுகாப்பாக இருக்க முடியும். மொத்தத்தில் 9 Carat Hallmark தங்க நகைகள் வந்ததால் இனி அனைவரும் குறைந்த விலையில் நம்பிக்கையுடன் தங்கம் வாங்க முடியும்.